ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமியும் கூட. ஸோ இப்போ வந்து பூஜை அறையில் நிறைய வேலை இருக்குது. பழைய பூவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வைக்கணும். பூ வச்சுட்டு நம்ம வந்து இந்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் வீக் வந்து ஒரு அதிசயம் நடந்தது. முருகன் வந்து ஒரு அதிசயம் பண்ணினார். அதுவும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். முருகனை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முருக பக்தர்களுக்கு தெரியும். முருகன் வந்து அப்பப்ப நிதர்சனமா நான் இருக்கேன் உனக்கு, நான் இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பார். அப்பப்ப காட்சி கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அது வந்து உணர்வு பூர்வமா நம்மளால உணர முடியும். ஸோ அவர் வந்து கூட இருக்கார் அப்படிங்கிறத. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனுடைய வேல், முருகன் விக்கிரகம், அதுக்கப்புறம் சரவணபவா யந்திரம், அப்புறம் கருங்காலி வேல் எல்லாருக்கும் வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன். ஸோ ரெகுலராக நம்மளோட vlogs watch பண்ணுறவங்களுக்கு தெரியும், யூஸ்வலாக வந்து நான் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது வழக்கம். ஸோ அது நிறைய vlogsல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் வந்து சரவண பவா எழுதுறது எப்படி எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ லிங்க்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ நான் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி கவச்சம், வேல்மாறல், ஸோ இதெல்லாம் வந்து படிக்கிறது வழக்கம். நம்மளோட சேனலில் வேல்மாறல் பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இப்போவும் அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி நான் வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 15-20 டேஸ் பேக் வந்து நான் கார்த்தால படிக்க முடியல எனக்கு, சரி சாயந்தரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறல் படிச்சிடணும் இன்னைக்கு அப்படின்னு மனசில் நினச்சின்ட்டேன். நினச்சின்ட்டு நான் வந்து சுவாமிக்கு வந்து சாயந்தரம் விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி. சரி இன்னைக்கு நம்ம வந்து சஷ்டி கவச்சமே படிச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் பேக் அடித்தேன். உடனே வந்து இந்த கருங்காலி வேல் வந்து பார்த்திங்கன்னா மேலே விக்கிரகம் வச்சுருக்கேன், சுவாமி விக்கிரகம். ஸோ அதுக்கு பக்கத்தில் இந்த வேல் வச்சுருந்தேன். அந்த வேல் வந்து அவ்வளோ நேரம் அந்த வேல் வந்து ஸ்டடியாக நின்றுட்டு இருந்த வேல் வந்து டக்குன்னு அப்படி வந்து கீழே வந்து சாஞ்சுது. உடனே எனக்கு அந்த சத்தம் கேட்டு என்ன சாயறதுன்னு பார்த்தா இந்த கருங்காலி வேல் வந்து கீழே வந்து சாஞ்சிருந்தது. ரொம்ப ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஸோ நம்ம மனசுல நினைக்கிறது ஆண்டவனுக்கு எப்படி தெரியறது? ஸோ அது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அந்த வேல் வந்து சாஞ்சிருந்தது இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு சரி சரி நான் இன்னைக்கு வேல்மாறலே படிக்கிறேன், கோச்சுக்காதீங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து வேல்மாறல் வந்து ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ முருகன் வந்து எனக்கு நிதர்சனமாக நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு வந்து காட்சி கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரி சூசகமாக நமக்கு வந்து உணர்த்துறது, நான் வந்து உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு. ஸோ இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முருகன் மட்டும் எப்பொழுதுமே இந்த மாதிரி சூசகமாக நமக்கு வந்து அப்பப்போ நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ நம்ம வந்து ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுது, ஸோ எங்கேயாவது வெளியில் போயிட்டுருக்கோம், ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு கவலை, அதை பற்றி ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதை பற்றி நம்ம நினச்சிட்டே போகிறோம் அப்படின்னா அப்போ கூட அவர் வந்து ஒரு காரில் வந்து வேல் ரூபத்திலேயோ அல்லது முருகனுடைய படம் வந்து பின்னாடி இருக்கும், சில வேன்லலாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து அவர் காட்சி கொடுப்பார். முருக பக்தர்களை வந்து கேட்டிங்கன்னா தெரியும், நிறைய இந்த மாதிரி வந்து முருகன் அதிசயம் வந்து பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ நிறைய பேர் இந்த சந்தன கல்லும் கட்டையும் வந்து எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த சந்தன கல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா வந்து எனக்கு கொடுத்தது. ஸோ அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க, அதை வந்து அப்படியே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. கட்டை வந்து உங்களுக்கு காதி கிராஃப்டில் வந்து கிடைக்கும். இப்போல்லாம் வந்து எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லையுமே காதி கிராஃப்ட்லேயும் வந்து இந்த சந்தன கல்லும் சந்தன கட்டை எல்லாமே வந்து கிடைக்கிறது. ஸோ இப்போ வந்து வேலுக்கு வந்து மல்லிகைப்பூ கட்டிட்டு, வேல் வந்து எப்பொழுதுமே பச்சரிசி ஒரு கிண்ணத்தில் வச்சு அதை மேலே வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லோகம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஏறுசிங்கி. ஏறுசிங்கி பற்றி லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணலைன்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இவங்க எல்லாருக்குமே பூவெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி இப்போது பூஜை அறையில் வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வேலுக்கு வந்து கீழே ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி வச்சு அந்த வேலை வந்து அதில் சொருகி வச்சிடலாம். சொருகி வச்சுட்டு இந்த என்ன ஸ்லோகம் படிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய வேல் அர்ச்சனை கூட நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேல்மாறல்லையே வரும் அந்த வேல் அர்ச்சனை. ஸோ அது சொல்லியும் நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த ஸ்லோகம் வந்து சொல்லலாம். ஸோ வேணா நான் உங்களுக்கு அது தனியாகவும் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ கருடாழ்வார், அதுக்கப்புறம் பெருமாள், மகாலட்சுமி, அத்தி விநாயகர் எல்லாருக்கும் ரெகுலர் பூஜையும் வந்து பண்ணியாச்சு. ஸோ இப்போ மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல உதிரி பூ வந்து கிடைக்கிறது. ஸோ அதனால் சுவாமிக்கு வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணுறதுக்கு மல்லிகைப்பூ வந்து வாங்கிக்கலாம் நிறையவே. ஸோ நல்லா மல்லிகைப்பூ போட்டு பண்ணும்போது நல்லா பூஜாரையே நல்ல வாசனையாக இருக்கும். நமக்கே ஆசையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பூஜை பண்ணணும் போலயே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி இல்லையா? ஸோ இன்றைக்கி கார்த்தால வந்து இந்த ரெகுலர் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. சாயந்தரம் வந்து லலிதா சகஸ்ரநாமம் வந்து படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு பண்ண முடியும்னு தெரியல, பார்க்கலாம். இதுதான் இன்றைய பூஜை ரொட்டீன். ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது. கருடாழ்வார் பற்றியும் அத்தி விநாயகர் பற்றியும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள்.
ஸோ ஓரளவுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் கோலம் வந்து போட்டேன். ஏன்னா முன்னாடி வந்து அபிஷேகம்லாம் பண்ணுறதுனால கோலம் போட்டால் கலைஞ்சிரும். அதனால் நான் எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து கோலம் போடுவேன். போட்டுட்டு இப்போது முருகனுக்கு வந்து 6 நெய் தீபம் வந்து ஏற்றுவேன். ஸோ அதுதான் வந்து ஏற்ற போகிறேன். ஸோ நிறைய பேர் இந்த விளக்கு பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ இது கூட நான் வந்து ஒரு வீடியோ தனியாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கிர்தூஸ் கிச்சன் அவங்கக்கிட்ட வாங்கினது தான். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக நான் ஷேர் பண்ண வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விளக்கு வந்து நல்லாவே அழகாக இருக்குது, குட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்கிட்ட வெள்ளியில் தீபமும் இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து இந்த விளக்கு ஏற்றினா நெக்ஸ்ட் வீக் வந்து வெள்ளி தீபம் வந்து ஏற்றிப்பேன். ஏன்னா ஒன்று நம்ம வந்து தேய்க்க போடும்பொழுது இன்னொரு தீபம் வந்து ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து மாற்றிக்குவேன் விளக்கை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லோகம் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாம் வந்து தீர்ந்து விலகிறதுக்கும், எதிரிகள் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து நம்ம இந்த ஸ்லோகம் வந்து பாராயணம் செய்யலாம். ஸோ எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவ கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களில் இருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகின்ற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகின்ற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. ஸோ பூஜையெல்லாம் முடிச்சாச்சு, ஸ்லோகம் படித்து நைவேத்தியமும் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து 9 வாரங்கள் முருகன் விக்கிரகம் அல்லது வேல் இருந்தது அப்படின்னா அபிஷேகம்லாம் பண்ணி பூமாலையெல்லாம் சாத்தி இந்த ஸ்லோகம் படித்து, ஸோ 9 வாரங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு நைவேத்தியம்லாம் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களும் கவலைகளும் தீர இந்த வேல் வந்து ஒரு நல் வழி காட்டும், நல்ல பாதையை நமக்கு காட்டும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.